அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம 2-3 சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். அது என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, மறுபிறவியில் ஆரம்பித்து நம்மளோட மனசை ஏன் சந்தோஷமாக வச்சுக்கணும், அதுக்கப்புறமா இதன் மூலியமாக நம்ம எப்படி இந்த அஷ்டமா சித்திகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மறுபிறவி சப்ஜெக்ட்லேயே ஞானம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்துடும். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்டையும் பொறுமையாக கவனமாக பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்க போகுது. சரி, முதல்ல நமக்கு மறுபிறவி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கண்களை மூடி உட்கார்றோம். இப்படி கண்களை மூடி உட்காரும் பொழுது நம்முடைய கண்களுக்கு, அதாவது நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வையாளர் கண்ணிற்கு இந்த திரை மட்டும் தெரிந்தால், நீங்கள் 10 நிமிஷம் உட்காந்தாலும் சரி, இல்லை மெடிடேஷனில் 1 மணி நேரம் உட்காந்தாலும் சரி, அப்படி உட்காரும் பொழுது யார் ஒருவருக்கு இந்த திரை மட்டும் தெரிகின்றதோ அவருக்கு இந்த திரை காலையில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் தெரியும், நைட்டு பார்த்தீங்கன்னா இருட்டாக தெரியும், அவ்வளோதான். இது மட்டும் யாருக்கு தெரியுதோ, எந்த ஒரு கற்பனையும் ஓடலை, எந்த ஒரு கனவும் வரல, இது மட்டும் யாருக்கு தெரிகின்றதோ, அந்த மெடிடேஷன் முடிச்சு வர வரைக்கும் யாருக்கு இந்த கண்களை மூடிய பிறகு இந்த திரை மட்டும், அதாவது ஒரு ஆரஞ்சு கலரில் இந்த திரை தெரியும் வைங்களேன், இந்த திரை மட்டும் யாருக்கு தெரிகின்றதோ அவர்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. சரி, யாருக்கு மறுபிறவி உண்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கண்களை மூடின உடனே நமக்கு தியானம் செய்யும் பொழுதோ, அல்லது சும்மா நார்மலாக நம்ம கண்ணை மூடி இருக்கும் பொழுதோ, அல்லது கண்களை திறந்திருக்கும் போதோ இது நடக்கும். கண்களை மூடிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்துலேயோ 3 நிமிஷத்துலேயோ ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு கற்பனை, ஏதோ ஒரு கனவு உலகத்துக்குள்ள நம்ம டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இப்போ மறுபிறவி உண்டு அப்படிங்கிறது அர்த்தம். இது ஏன் ப்ரோ சொல்றீங்க, எதுக்காக சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய உடலை விடக்கூடிய தருவாயில் எப்படி இந்த கற்பனைகள் நம்மை கேட்காமல் நமக்குள்ள வருதோ, எப்படி இந்த கனவுகள் நம்மை கேட்காமல் நமக்குள் வருகின்றதோ, அதே போன்று ஒரு கற்பனை கலந்த கனவு உடலை விடும் பொழுது வருகின்றது. இப்போ ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த கனவை கண்டுட்டு நம்ம திரும்பவும் இந்த உடலுக்கு வந்துடுறோம். ஏன்னா நம்மளுடைய உடல் இங்க ப்ரெசன்ட்ல உயிரோடு இருக்கு. ஆனால் உடலை விடும் பொழுது இந்த உடலுக்கு வராமல் அந்த கற்பனை உலகத்திலே நம்ம தங்கிடுறோம். அதுதான் நம்மளுடைய மறுபிறப்பு. அப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகம் எது? நம்ம போன பிறவில நம்மளுடைய உடலை விட்டிருப்போம் பார்த்தீங்களா? அந்த உடலை விடப்போகும் தருவாயில ஒரு கற்பனை கலந்த கனவு ஓடி இருக்கும். அந்த கனவுக்குள்ள நம்ம டீப்பா ப்ரெசன்ட் ஆயிட்டோம். அந்த ப்ரெசன்ட் இப்போ அந்த ப்ரெசன்ட்குள்ளாரியே மாட்டிக்கிச்சு. ஏன்னா திரும்ப வருவதற்கு இங்க உடலோ மூளையோ இல்லை.
இது இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான், இந்த மெமரி வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த கற்பனையிலிருந்து இது திரும்ப இங்கே வரும். ஆனால் ஒருவர் வந்து உடலை விடும் பொழுது அவருக்கு அந்த திரை மட்டும் தெரிந்தால் இந்த உடல் மறைந்து விடும். அவர் அந்த பார்வையாளராகவே மாறிவிடுவார். அந்த பார்வையாளருக்கு அடையாளம் கிடையாது, அவருக்கு உடம்பும் கிடையாது, எண்ணங்கள் கொண்ட மனமும் கிடையாமல் அவர் அப்படியே அந்த பூரண பார்வையாளராகவே இருந்து விடுவார். இந்த பார்வையாளர் தன்மை தான் நான் விழிப்புணர்வு தன்மை, பூரண விழிப்புத்தன்மை என்று கூறுகின்றேன். இதை தான் ஜீவ சமாதி அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கண்களை மூடி அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கண் திரையை பார்க்கக்கூடிய அந்த பார்வை, இது நம்ம கண்கள் மூலியமாக பார்க்கல, ஆனா விழிப்புணர்வு தான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இப்படி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு அப்படியே இந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா ஷட் டவுன் பண்ணும் பொழுது இந்த விழிப்புணர்வு மட்டும் அப்படியே நிலைத்திருக்கக்கூடிய தன்மை தான் மறுபிறவி இல்லாத தன்மை. ஏன்னா இங்கே உள்ளுக்குள்ள எந்த கற்பனையும் வரல. ஏன் கற்பனைகள் வரல அப்படின்னா, நமக்கு இப்போ எந்த ஒரு ஆசையும் இல்லை, எது மேலேயும் பற்றும் இல்லை, எதையும் நம்ம தேடி போகல. அதனால மனசுல நம்ம எதையும் போட்டுக்காம ரொம்ப கிளியரா கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும். இப்படி கான்சென்ட்ரேட்டடாக நம்ம இருக்கும் பொழுது நமக்கு எண்ணங்கள் அப்படிங்கிற தேவை இருப்பதில்லை. ஏன்னா நம்ம வந்து இங்கே பூரணமாகவே இருக்கும். நம்ம ஒரு கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷனில் எல்லாமே கம்ப்ளீட்டாக நமக்கு கிடைத்த ஒரு மனநிலையில் இருக்கின்றோம். அதனால் நமக்கு எண்ணங்கள் தேவைப்படுறதில்லை. நமக்கு நல்ல கிளியர் அண்ட் கட் விஷனாக என்ன தெரியுது, இந்த கண்ணுடைய இந்த திரை தெரிகின்றது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது ஷட் டவுன் ஆகும். இந்த பாடி கொஞ்சம் கொஞ்சமாக ஷட் டவுன் ஆகும் பொழுது நம்முடைய இந்த விழிப்புத்தன்மை மட்டும் அப்படியே நிற்கும். இதுக்கு உருவம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த விழிப்புத்தன்மைக்கு உருவம் கிடையாது. இது எல்லையற்றது, அழிவற்றது. அழிவில்லாத தன்மை, அழிவில்லாத தன்மை அப்படின்னு ஒன்று சொல்றாங்க பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முழிப்புத்தன்மை தான். முழிப்புத்தன்மை உறங்குவது இல்லை. அப்போ நான் தூங்கும்போது நான் ஏன் காணா போயிடுறேன் அப்படின்னா, அது நம்முடைய கற்பனை. அந்த முழிப்புத்தன்மை பண்ணக்கூடிய ஒரு கற்பனை. மைண்டும் பாடியும் இல்லை அப்படின்னா நான் ஆப்சென்ட் ஆயிட்டேன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டைமென்ஷன்ஸை பற்றி பார்க்கலாம். இப்போ எதுக்காக அப்புறம் டைமென்ஷன்ஸ் இங்கே கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம வந்து இந்த டைமென்ஷன்லேயே நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூலோகம், பாதாள லோகம், அப்புறம் வேறு என்னென்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டைமென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டைமென்ஷனுக்குள்ளெல்லாம் நம்ம என்ட்ரு ஆகிறோம்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாதாள லோகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இப்படி நம்ம பாதாள லோகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னா, உடம்பு இங்கே இருக்கும்போது என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னா, அந்த பாதாள லோகத்தை எந்த பார்வை கொண்டு பார்க்க முடியும்? விழிப்புணர்வு எனும் பார்வையை கொண்டு தான் பார்க்க முடியும். இந்த விழிப்புணர்வு பார்வை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கனவு காணும் பொழுது அந்த கனவை அதே விழிப்புணர்வின் பார்வை கொண்டுதான் பார்க்கின்றோம். அதனாலதான் அந்த கனவு நமக்கு தெரியுது. நம்மளுடைய கனவை நாம் வெறும் கண்களால் பார்ப்பது இல்லை. நம் கண்கள் மூடி இருக்கும் பொழுது மூளைக்குள்ள ஓடக்கூடிய அந்த கனவை நாம் விழிப்புணர்வின் கண்ணை கொண்டுதான் பார்க்கின்றோம். அந்த கண்ணு தான் பாதாள லோகத்துக்கு போனாலும் அந்த பாதாள லோகத்தை பார்க்குது, சொர்க்கலோகத்துக்கு போனாலும் சொர்க்கலோகத்தை பார்க்குது. ப்ரோ, அப்போ அந்த பாதாள லோகம், நரகம், சொர்க்கம் இதெல்லாம் உண்மையானு கேட்டிங்கன்னா, அது வந்து நான் அப்படி சொல்ல வரல, இதெல்லாம் ஒரு டைமென்ஷன் அப்படின்னு ஒரு புரிதலுக்காக வச்சுக்கோங்க. அப்போ இங்கே காமனாக என்ன இருக்குது? நம்முடைய அந்த விழிப்பு நிலை இங்கெல்லாம் இருந்தால் மட்டுமே நம்மால் அதை பார்க்க முடியும். நீங்கள் அங்கே இருக்கீங்க, நீங்கள் வந்து பாதாள லோகத்தில் இருக்கீங்கன்னு எப்படி உங்களால் சொல்ல முடியும்? அந்த இடத்துல நம்முடைய இந்த விழிப்பு நிலை இருந்தால் மட்டும்தானே சொல்ல முடியும். அப்போது எல்லா டைமென்ஷனுக்கும் காமனாக இருக்கக்கூடிய விஷயம் என்னது? விழிப்பு நிலை. சரிங்களா? இந்த விழிப்பு நிலை தான் காமனாக இருக்குது. இப்போது இந்த சப்ஜெக்டில் இப்போ நம்ம வந்து ஃபர்தராக இன்னொரு ஸ்டெப்புக்கு போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கற்பனை தன்மை எப்படி நம்மளை ஆட்கொண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் 3 வகையான மனிதர்களை நம்மால் பார்க்க முடியும். முதல் வகை மனிதர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், மென்டலி ஆப்சென்ட். நம்ம வந்து கிளாஸ் கவனிச்சிட்டு இருப்போம். டக்குன்னு அந்த கிளாஸ் போர் அடிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஒரு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடும். டக்குன்னு அந்த கற்பனைக்குள்ளே போய் வாழ்ந்துட்டு அந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் அந்த கற்பனைக்குள்ளே இருந்துட்டு திரும்பவும் இந்த உடம்புக்கு வருவோம். அப்போ இந்த உடம்பு உணர மாட்டோம், வெளியில் நடக்கக்கூடிய பாடத்தை கவனிக்க மாட்டோம். ஆனால் நமக்கு தெரியும், இதெல்லாம் இங்கே பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க, நம்ம ரியாலிட்டியில் தான் இருக்கோம், கற்பனைக்குள்ளே போயிட்டு வருவோம்னு நமக்கு தெரியும். இது முதல் நிலை. ரெண்டாவது நிலை என்ன அப்படின்னா, கற்பனை எது நிஜம் எதுன்னு தெரியாத அளவுக்கு அதை போய் உணர்ந்துட்டு வர்றது. அந்த அளவுக்கு நம்மளுடைய கான்சியஸ்னஸ்க்கு பவர் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்முடைய விழிப்புத்தன்மைக்கு கற்பனையை நிஜமாக்கி அந்த நிஜத்தில் வாழ வைக்கக்கூடிய பவர் இருக்குது. அப்போ ரெண்டாவது மனிதருக்கு, ரெண்டாவது டைப் ஆஃப் மனிதர்களுக்கு கற்பனைக்குள்ளே போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் எது ரியாலிட்டின்னு அவங்களால பிரித்து பார்க்க முடியாது. இப்போ லூசி ட்ரீம் பண்ணிட்டு நீங்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் உங்களுக்கே ஒன்று புரியாமல் போயிடும். என்ன அப்படின்னா, இப்போ இது லூசி ட்ரீமா இல்லை அது லூசி ட்ரீமா அப்படின்னு புரியாத அளவுக்கு லூசி ட்ரீம் ஆகப்பட்டது உண்மையாக தெரியும். ஏன்னா நம்மளுடைய மெமரி வந்து அதை அப்படியே ரீட் பண்ணிக்கிட்டே வரும். ஒவ்வொரு சப்ஜெக்டையும் அழகாக டிஃபைன் பண்ணி இது ஃபிசிக்கலாக இருக்குது, இது ஃபிசிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு வரும். இது ரெண்டாவது டைப் ஆஃப் மனிதர்கள். அவர்களுக்கு கற்பனை எது நிஜம் எதுன்னு அவங்களால டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் அவங்க ரியாலிட்டியில தான் இருப்பாங்க. ரியாலிட்டி மக்களோட தான் பேசிக்கிட்டு எல்லாருமே இருப்பாங்க. இதில் மூணாவது நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பனையை நிஜமாக பாவித்து வாழ்வது. கற்பனை உலகமே அவங்களுக்கு நிஜ உலகமாக மாறிவிடும். ரியாலிட்டி அப்படிங்கிறத கற்பனைன்னு நினச்சிக்கிட்டு நிஜ உலகத்தை விட்டுட்டு அந்த கற்பனைக்குள்ள அந்த கற்பனை உலகம் தான் நிஜம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த கற்பனையே நிஜமாக இருக்கும். அவங்களால அதை விட்டு வெளியே வர முடியாது. இந்த பப்ஜி கேம்லாம் விளையாண்டு நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா. இதுக்கு இன்னொரு சூப்பரான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூது கவ்வும் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், இப்போ இந்த சூதுகவும் 2வில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடியை வந்து அவர் கற்பனை பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் அவர் கண்ணுக்கு மட்டும் அது நிஜம் போன்று தெரியும். அந்த அளவுக்கு நம்முடைய கான்சியஸ்னஸ்க்கு பவர் இருக்குது.
இப்போது இது போன்ற மனிதர்களுக்கு தான் மறுபிறவி அப்படிங்கிறது ஈஸியாக உள்ளே வந்துடுது. சரி, இது பெரும்பான்மையாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய விஷயந்தான். எனக்கு மட்டும் வரதில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கும் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் இதிலிருந்து நம்ம ஓவர் கம் பண்ணி வந்து மறுபிறவியை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மறுபிறவியை தடுக்கிறது அப்படின்னா டோட்டலாக ஸ்டாப் பண்ணுறது கிடையாது. நம்ம விருப்பப்பட்டால் திரும்பவும் ஒரு கற்பனையை உருவாக்கி அந்த கற்பனை உலகத்துக்குள்ளே வந்து பிறந்துக்கலாம். இதுதான் வந்து மறுபிறப்பினுடைய கான்செப்ட். நம்ம பிறக்காமே போயிட மாட்டோம் அப்படின்னு கிடையாது. அந்த பிளிஸ்ஸை வந்து நீங்கள் உணர்வீங்க, நான் பூரண விழிப்புத்தன்மைன்னு உணர்வீங்க. எப்போ உங்களுடைய அறிவுக்கு வேற ஏதாவது இதை உணரக்கூடிய அறிவு விளையாட்டு தேவைப்படுதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்களே மறுபிறப்பாக எடுத்து வந்து இந்த மாயையை விளையாண்டுட்டு திரும்ப அந்த மாயையை கம்ப்ளீட் பண்ணிட்டு போவீங்க. எங்கே போவீங்க? அந்த பூரண விழிப்புத்தன்மையாக இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு நாம் சென்று விடுகின்றோம். Okay, fine. இப்போ இதிலிருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனுடைய ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, தியானம் கண்ணை மூடி உட்காரும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு இந்த விழித்திரையை மட்டும் நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இயற்கையாகவே இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கற்பனை பண்ணுங்க. அதாவது நான் விழித்திரையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேற எதுவும் தெரியறதில்லை, இதுதான் என்னுடைய பிறப்பே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியான கற்பனை பண்ணுங்க. எண்ணங்கள் ஓடக்கூடாதுன்னு கற்பனை பண்ணாதீங்க, அப்போதான் எண்ணங்கள் எச்சா ஓடும். அதுக்கு பதிலாக என்னுடைய விழித்திரையை மட்டும் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் யார்? நான் பார்வையாளர், அவ்வளோதான். இந்த உண்மை எனக்கு நல்லாவே தெரியுது. அப்போ எண்ணங்கள் ஓடினாலும் பிரச்சனை இல்லை, கனவுகள் வந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல நான் ஒரு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி ஒரு பார்வையாளராக இருக்கேன். நான் தள்ளி நின்று ஒரு பார்வையாளரை மட்டும்தான் பார்க்குறேன். அந்த உணர்வுகளுக்கு, அதாவது அங்கே வரக்கூடிய அந்த பிக்சருக்கு ஒரு உணர்வை செலுத்தி அதுக்குள்ளே நான் ட்ராவல் பண்ண விரும்பல. ஒரு கற்பனை வருது, ஒரு எண்ணங்கள் வருது, எல்லாம் வந்தால் வந்துட்டு போட்டோம். நான் இங்கே பார்வையாளராகவே அந்த கோர்லேயே நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு வேற எதுவுமே தெரியல. ஓடட்டும், என்ன கற்பனைகள் வந்தாலும் ஓடட்டும், என்ன கனவுகள் வந்தாலும் ஓடட்டும், இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நான் ஒரு வாட்சர் மட்டும்தான், எனக்கு இங்கே எந்த ஒரு வேலையும் கிடையாது அப்படின்னு அந்த பார்வையாளர் தன்மையை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்படி ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே வர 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 ஆட்டோமேட்டிக்காக இந்த கற்பனைகள் எல்லாமே போக ஆரம்பிக்கும், கனவுகள் எல்லாமே போக ஆரம்பிக்கும். யார் ஒருவருக்கு கனவே வருவதில்லையோ, தூங்க போகும் பொழுது அவங்களுக்கு கனவே வராமல் இருந்துச்சுன்னா அவங்க மறுபிறவி கிடையாதுன்னு அர்த்தம். அவர்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிற ஒரு விஷயமே வராது. கனவு வந்துச்சுன்னா அப்போ எனக்கு மறுபிறவி வந்துருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கும் மறுபிறவி கிடையாது. ஆனால் எந்த ஸ்டேஜில் அப்படின்னா அந்த கனவை அவர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்துல இருக்கு. அந்த கனவோடு போய் வாழ்ந்துட்டு வரவங்களுக்கு மறுபிறவி உண்டு. அந்த கனவையே லூசி ட்ரீமாக மாற்றினவர்களுக்கு, அந்த கனவை வெறும் பார்வையாளர் தன்மையில் மட்டும் இருந்து அதுக்கு உணர்வு செலுத்தாமல் அந்த கனவுக்குள்ளே வாழ்ந்துட்டு வந்தவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் லேயர் பை லேயராக இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது. அது கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால், பார்வையாளர் தன்மை தான் உண்மை தன்மை. இந்த உடலும் பொய், இந்த எண்ணங்களும் பொய், இந்த மனமும் பொய், இந்த பிரபஞ்சமே பொய்.
நான் வெறும் பார்வையாளர் தன்மை மட்டும்தான். இது மட்டும்தான் மெய். இந்த மெய் பொருளோட நான் உணர்ந்து உணர்ந்து தியானம் செய்து செய்து வந்ததுனால என்னுடைய உடலாகப்பட்டது இப்போ எதுவாக மாறிடுச்சு, இந்த பார்வையாளர் தன்மையாக மாறிடுச்சு. ஏன்னா அதுதான் உண்மை. அந்த உண்மைத்தன்மையான பார்வையாளர் தன்மைக்குள் நாம் வந்து விடுகின்றோம். இவர்களுக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறது கிடையாது, வராது. ஸோ எண்ணங்கள் வந்தால் பரவாயில்ல, கற்பனைகள் வந்தால் பரவாயில்ல, கனவு வந்தால் பரவாயில்ல, இனிமேல் நம்ம வந்து அதை பார்ப்பவர்களாக மாறிவிடுவோம். அது கூட சேர்ந்து டிராவல் பண்ணுறவங்களா இருக்க வேண்டாம். நம்முடைய உணர்வை அதற்கு கொடுத்து, அதுக்கு பவர் கொடுத்து அதை நிஜமாக்கி விட வேண்டாம். நம்ம பார்வையாளராக மட்டும் இருந்துக்கலாம். ப்ரோ, இதனால் எனக்கு என்ன ப்ரோ பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இந்த பார்வையாளர் தன்மையாகப்பட்டது கான்சென்ட்ரேட்டடாக மாறிவிடுகின்றது. இந்த கான்சென்ட்ரேட்டட் மைண்டை வைத்து தான் நமக்கு சில சித்திகள் கிடைக்கின்றது. நம்ம வந்து சும்மா இந்த கற்பனை வச்சுட்டு இருக்கக்கூடிய மைண்டை வச்சுக்கிட்டு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறது ஒன்று வந்துடுது. அது போக ஞான நிலையான இந்த பூர்ண விழிப்புத்தன்மைக்குள்ளாரையும் நம்ம போகாமல் இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் பார்வையாளர் அப்படிங்கிற உணர்வை எடுக்காமல் இருப்பதனால்தான். இப்போ நான் ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் சொல்கிறேன். இதை எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கங்க, புரிஞ்சுக்கிறதுனா புரிஞ்சுக்கங்க. ஏன் சில யோகிகள் ஞானிகள் வந்து ட்ரெஸ் போடாமல் இருக்காங்க? அவர்களுக்கு அனைவருக்குமே அந்த உணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க அதை தினமும் உணர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னா, நான் தான் பார்வையாளர், நான் தான் இந்த உடம்பே இல்லை, அப்போ இந்த உடல் மேலே எனக்கு என்ன பற்று, நான் வந்து பார்வையாளராக இருக்கேன், அவ்வளோதான். அப்போ இந்த உடம்பே என்னோட இது கிடையாது, அப்போ இந்த உடம்பை நான் எதுக்கு மறைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த நிலையை கடந்துட்டதை நமக்கு தெரிவிக்கிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பார்வையாளராக மாறி மாறி இது ஒரு சின்ன ஒரு மாயையாக போயிடும். எப்படி நம்ம வந்து கனவை கண்டுக்கிறது இல்லையோ, 2 நாளைக்கு முன்னாடி வந்த கனவை நம்ம பெருசாக எடுத்துக்கிறோமா? இல்லை. அதே மாதிரி இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காமல் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அவங்களுடைய நிஜத்தன்மை என்னது? இந்த பார்வையாளர், இந்த முழித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை மட்டும்தான் நிஜத்தன்மை அப்படின்னு உணர்ந்தவங்க. இவங்க தான் வந்து நிறைய சித்திகள் பண்ணியிருக்கிறதாகவும் நம்ம வந்து கேள்விப்படுறோம். சரி, ஓகே, ஃபைன். இப்போது ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மனதை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய கற்பனைகளும் நம்மளுடைய மனமும் உள்ளுக்குள்ளே போகுது, ஏதோ ஒன்று நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு திங்க் பண்ணிக்கிட்டு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் நீங்கள் பார்வையாளர் தன்மைக்கு வர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் தான் கண்ட்ரோலர் அப்படிங்கிறத உணர்வீங்க. அதாவது நீங்கள் வந்து மனசுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய அந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மனசு சொல்லுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பார்வையாளராக ஒதுங்கி நிற்கும் பொழுது நீங்கள் உடனடியாக ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. அப்போ அந்த கேப் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலை கொடுக்கும். நான் எதுக்கு உனக்கு ரியாக்ட் பண்ணும், அதாவது என்னுடைய தாட்ஸுக்கு நான் எதுக்கு முதல்ல ரியாக்ட் பண்ணும், எனக்கு தேவையான தாட்ஸை நான் எடுத்துக்கிறேன், அனுபவிச்சுக்கிறேன். ஆனால் தேவையில்லாத வருத்தப்படக்கூடிய, என்னை ஹர்ட் பண்ணக்கூடிய தாட்டுக்கு நான் இப்பொழுது ரியாக்ட் செய்ய போவது இல்லை அப்படிங்கிற அந்த டைம் கிடைச்சி அதில் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் இருக்கும். ரியாக்ஷன் வந்துருச்சுன்னா விட்டுருங்க, ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. பட் ரியாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஒரு பார்வையாளர் தன்மையில் பாருங்கள்.
ஓகே, நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த ரியாக்ஷன் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். நான் வெறும் பார்வையாளர் தன்மை தான், எனக்கு உடம்பே கிடையாது, நான் ஜஸ்ட் பார்வையாளர் தன்மை தான். இந்த உடம்பு அப்படிங்கிறது நான் உட்காந்துருக்கிற வெஹிக்கிள், அவ்வளோதான். நான் ஒரு வண்டிக்குள்ளே உட்காந்துருக்கேன். இந்த உடம்பு அப்படிங்கிற ஒரு வண்டியில் உட்காந்துக்கிட்டு இந்த வண்டியை இயக்கிட்டு இருக்கேன். அப்போ இதுக்கு வரக்கூடிய எமோஷன்ஸ் எல்லாமே இந்த உடலுக்கு சம்மந்தப்பட்டது தான், எனக்கு சம்மந்தப்பட்டது இல்லை. நான் வெறும் பார்வையாளர் தான் அப்படின்னு பார்க்க ஆரம்பிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த கேப் கிடைக்கும், உங்களுக்கு மனசனுடைய கண்ட்ரோல் கிடைக்கும். எதுக்கு ப்ரோ மனசனுடைய கண்ட்ரோல் கிடைக்கணும்? இப்போ நான் எதுக்காக இந்த மனசனுடைய கண்ட்ரோல் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போது இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த பார்வையாளர் தன்மை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பார்வையாளர் தன்மை கடினத்தன்மையில் இருப்பது இல்லை. கடினத்தன்மையில் இருப்பது அப்படிங்கிறது இந்த பார்வையாளர் தன்மையிலிருந்து வரக்கூடிய கற்பனை தான் கடினத்தன்மையில் இருக்கின்றது. ஆமாம், இந்த பார்வையாளர் தன்மை தான் இந்த பிரபஞ்சத்தையே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இந்த உடலை விடும் பொழுது பார்வையாளர் தன்மையாக இருந்து தான் இந்த கற்பனையை பண்ணி அந்த கற்பனைக்குள்ளே வந்து இப்போ நம்ம சிக்கிக்கிட்டோம். இந்த ஃபிசிக்கல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்வையாளர் தன்மை லேசான தன்மையிலிருந்து வந்த பிரதிபலிப்புகளே. இதை தான் வந்து விவேகானந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் ஃபார்ம் அப்படிங்கிறது எதனுடைய விளைவு அப்படிங்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசான தன்மையிலிருந்து வரக்கூடிய விளைவுகள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த லேசான தன்மையில் இருப்பது என்ன, என்ன அந்த இடத்துல அந்த லேசான தன்மையில் என்ன சூழ்ச்சமும் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பார்வையாளர் தன்மை சூழ்ச்சமும் தான் ஒளிஞ்சிருக்கு. அதனால தான் தியானம் பண்ணும் பொழுது உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லேசான தன்மையை நோக்கி போகி கடைசியாக உடம்பே ரொம்ப லேசாகி உணர முடியாத நிலைக்கு போகி நம்ம அந்த பூரண பார்வையாளர் தன்மையாகவே இருக்கும். அப்போ பூரண பார்வையாளர் தன்மை என்ன? ஃபிசிக்கலே கிடையாது அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிய வருகின்றது. இதுதான் அந்த உண்மை. இந்த உண்மையான ப்ரோக்ராம் தான் நம்ம சப்கான்ஷியஸ்க்கு ப்ரோக்ராம் பண்ணுறோம். அப்போது இந்த ஃபிசிக்கல் தன்மை இல்லாத பார்வையாளர் தன்மை உண்மையான தன்மையாக ஃபிசிக்கல் இல்லாமல் இருக்கா? ஆனால் இது கூட ஒருத்தன் உட்காந்துருப்பான், ஒரு திருடன் உட்காந்துருக்கான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனம்தான். நம்முடைய மனசுனால மட்டும்தான் பார்வையாளர் தன்மையிலும் இருக்க முடியும், ஃபிசிக்கல் தன்மையிலும் இருக்க முடியும். மனசுன்னு எதை ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய எண்ணங்களை தான் நான் குறிப்பிட்டு சொல்கின்றேன். நமக்கு எண்ணங்கள் வருது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த நான் தன்மையும் ஒரு வகையான மனசு தான். இப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இந்த எண்ணங்கள் கொண்ட மனசை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். யார் யாரெல்லாம் இந்த வெறும் பார்வையாளர் தன்மை மட்டும்தான் உணர்ந்திருக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் இந்த நிலையை அடைந்து நான் வெறும் பார்வையாளர் தன்மையாக மட்டும்தான் இருக்கேன்னு நீங்கள் உணர்ந்திருக்கீங்களோ, அவர்கள் அத்தனை பேருக்குமே அங்கே மனசு வேலை செய்திருக்கும். அதை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்முடைய மனசு அங்கே இயங்கும். நம்ம மனசு அங்கே ஊடுருவி அங்கே எனர்ஜியெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்து இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியை உருவாக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டிலாம் உருவாக்கக்கூடிய கீ யாருக்கிட்ட இருக்குது? மனசுக்கிட்ட தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, நம்மளுடைய மனதிற்கிட்ட தான் இருக்குது. நம்ம மனசுக்கிட்ட வந்து கேஷுவலாக நம்ம அது இதுன்னு எடுத்து ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரீல்ஸ் பார்க்குறோம், அது ப்ரோக்ராம் பண்ணுறோம். ஒரு சீரியல் பார்க்குறோம், அதை நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோம். ஏதோ ஒன்று நம்ம பாட்டுக்கு உள்ளே போட்டு மனசுக்கிட்ட ப்ரோக்ராம் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி அந்த மனசு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கடவுள் தன்மையில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபுல் சோர்ஸில் இருக்கக்கூடிய கடவுள் தன்மைன்னா கடவுள்னு கற்பனை பண்ணிக்க வேண்டாம், விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு தன்மையில் இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையாக இப்பொழுது உருவாக்கி வைத்திருக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது என்னது? நம்முடைய மனசு உருவாக்கி வைத்து இருக்கும் வடிவமே. நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, இது மனசனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து வருகின்றது. அப்போ மனசை நான் சந்தோஷமா வச்சுக்கிட்டேன்னா என்ன ஆகும்? அது அந்த விழிப்புணர்வு தன்மை லேயர்ல இருந்து வேலை செய்யறதுனால அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜியை வந்து அது உருவாக்கி நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குது. இப்போ வரைக்கும் நடந்ததை விட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பார்வையாளர் தன்மை தியானத்தை பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே மனசனுடைய வலு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் சந்தோஷமான தாட்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஒன்றும் 1000 வருஷம் 2000 வருஷம்லாம் இருக்க போகிறது கிடையாது. ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஒரு 30 வருஷமோ 40 வருஷமோ இந்த பூமியில் நம்ம இருந்துட்டு போக போகிறோம். சும்மா போட்டுட்டு நான் சீரியஸாக இருப்பேன், நான் சீரியஸாக இருப்பேன் அப்படின்லாம் ஒர்க் பண்ணாமல் பார்வையாளர் தன்மையாக இருந்து கான்சன்ட்ரேட்டடாக இருந்து எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். நான் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக இந்த பார்வையாளர் தன்மையை இருந்து மனசு தேவைப்படக்கூடிய விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுக்கிங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்படி நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கும் பொழுது உங்களுடைய வெளி பேட்டர்ன் அப்படிங்கிறது மாறும். திரும்பவும் சொல்கிறேன், விவேகானந்தர் சொன்னது போல இந்த வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபிசிக்கல் எல்லாமே எதனுடைய பிரதிபலிப்பு அப்படின்னா லேசான தன்மையின் பிரதிபலிப்பு. லேசான தன்மையில ஏன் பிரதிபலிப்பாக இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசான தன்மையில அங்கே எதுவுமே பிரதிபலிக்கிறது இல்லை, அங்கே வெறும் பார்வையாளர் தன்மை மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மனசு இந்த பார்வையாளர் தன்மை கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியை திருடி இந்த ரியாலிட்டியை உருவாக்கி வச்சிருக்கு. அது எப்படி உருவாக்குச்சு? நம்ம கற்பனையும் கனவும் வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஏன் வருது? நம்முடைய நிறைவேறாத ஆசைகள் தான். நமக்கே எண்ணங்கள் வருது, நமக்கே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்? அப்போ நான் ஏதோ ஒன்று பண்ணலை, அது விடுபட்டு போச்சு, அதன் மேலே எனக்கு ஒரு பற்று இருக்கிறதுனால அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறேன். இல்லை வேற ஏதாவது எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, நான் அதை பண்ணியிருக்கலாமோ இதை பண்ணியிருக்கலாமோ, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, இது எல்லாமே என்னது? நிறைவேறாத ஆசைகள். இந்த நிறைவேறாத எண்ணங்கள் தான் நமக்குள்ளே இருக்கிறதுனால இது ஒரு மெமரியாக வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கிறதுனால தான் நமக்கு மறுபிறவி அப்படிங்கிறது ஒன்று வருது. நம்ம கான்சன்ட்ரேட்டடாகவும் இல்லாமல் இருக்கின்றோம். இதனால தான் நமக்கு வந்து அஷ்டமா சித்திகள் வந்து என்னதான் நெருங்கி பக்கத்தில் வந்தாலும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மெமரியை போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஆகுனா டிப்ரெஷனுக்கு போயிடுது, ஆகுனா சேட்னஸ்க்கு போகுது, கொஞ்சோண்டு ஹாப்பினஸ் கொடுக்குது, மற்ற எல்லா டைம்லையும் நம்மளை வந்து சோகமான ஒரு மனநிலையே வச்சிருக்கு. இதிலிருந்து விடுபட்டு நாம் வெளியில் வர வேண்டும். மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். ஒன்றும் தப்பு கிடையாது. மனசை சந்தோஷமாக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு 42 நாள் சந்தோஷமாக இருந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறுதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். சரி, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து இதுக்கும் அஷ்டமா சித்திகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து இந்த மறுபிறவி கான்செப்டை நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த மறுபிறவி கான்செப்டில் நான் விழிப்புணர்வாக இருக்கும் பொழுது எல்லையற்ற ஆற்றலாக மாறிவிடுகின்றேன். என்னுடைய அடையாளம் மாறிடுச்சு. என்னுடைய அடையாளம் இந்த உடல் இல்லை. அப்போ இந்த உடல் அப்படிங்கிறது எனக்கு என்னவா மாறிடுச்சு?
கருவியாக மாறிடுச்சு. அப்போ இந்த உடம்பு அப்படிங்கிறது கருவியாக மாறிடுச்சுன்னா எனக்கு இன்னொரு புரிதலும் வருது. என்ன புரிதல்? என்னுடைய அறிவுக்கு இன்னொரு விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு அப்படிங்கிறது ஃபிசிக்கல் இல்லை. அப்போ இந்த உடம்பு அப்படிங்கிறது ஃபிசிக்கல் இல்லை அப்படின்னா, இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு லேசான தன்மையில் வரக்கூடிய பிரதிபலிப்பு தான். அப்போது நான் பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் லேசான தன்மையில் வரக்கூடிய பிரதிபலிப்பு தான். அப்போ அந்த லேசான தன்மையில் இயங்கக்கூடிய மனதை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அப்போ அந்த மனசை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னா, நான் லேசான தன்மையாக இருக்கும் பொழுது, என்னுடைய மனமும் லேசான தன்மையில் இருக்கும் பொழுது, என்னால் அந்த மனோசக்தியை பயன்படுத்தி எந்த ஒரு நிகழ்வையும் வெளியில் நிகழ்த்த முடிகின்றது. உடல்லையும் நிகழ்த்திக்கலாம், வெளியவும் நிகழ்த்திக்கலாம். இதுதான் அஷ்டமா சித்திக்கு கோராக இருக்குது. நம்ம ஒரு சித்தி பண்ணுறோம், நம்ம வந்து பறக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா அந்த உடம்பை தூக்க முடியுமா? அறிவு என்ன சொல்லும்? இது வெயிட்டாக இருக்குது, இங்கே கிராவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லும். ஆனால் நம்ம அந்த பூரணத்தை உணர்ந்து, அந்த லேசான தன்மையை உணர்ந்து என்னுடைய உடல் தூர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் பொழுது, இந்த மனசு நான் சொன்ன எல்லா சப்ஜெக்டையும் புரிஞ்சு வச்சிருந்து ஆழமான இடத்துக்கு கொண்டு போய் அறிவு வேலை செஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த உடலாகப்பட்டது தூக்கப்படுது. இவ்வளோதான் விஷயம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான், நம்மளுடைய மனம்தான். இந்த மனம்தான் போய் எல்லா டிசைனையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த மனசை வந்து கொஞ்சம் கவனித்து அவனை லைட்டாக அடி போட்டு உங்களுடைய சந்தோஷமான உணர்வுகளாகவும் மனமாகவும் மாற்றி வைங்க. இதனால் நான் சோம்பேறி ஆயிடுவேனா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஆக்டிவாக இருங்க, ஆக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நீங்கள் சந்தோஷமாக பண்ணுங்கள். பட் ரொம்ப போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிறதோ காம்ப்ளிகேட் பண்ணாமல் சிம்பிளாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரம்பிங்க. உங்களுடைய மனசு சந்தோஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லைஃப்பும் சந்தோஷமாயிரும். நம்மளால் சித்திகளையும் ஈஸியாக பண்ண முடியும். சித்திகள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த சித்தி பண்ணலான்னு நினைக்கும் போது நம்மளுடைய அறிவு தடுத்துரும். ஏன்னா மனசு அங்கே போட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கு. நீங்கிறது கிராவிட்டிக்குள்ளே இருக்க, நீங்கிறது எனர்ஜிக்குள்ளே இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கு. இப்போ நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக் பண்ணுறோம். அதுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறத உணர வைக்கின்றோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, உணர வைக்கின்றோம். டெய்லியும் தியானம் செய்து தியானம் செய்து லேசான தன்மையை அதுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்த வளர்த்த ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடம்பாகப்பட்டது லிபரேட் ஆகி நம்மளால் வந்து இந்த அஷ்டமா சித்திகளை செய்யக்கூடிய தன்மைக்குள் வருகின்றோம். சரி, இந்த வீடியோ வந்து ரொம்ப நேரம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயே கண்டினியூ பண்ணால் போர் அடிச்சிடும். அடுத்த சப்ஜெக்டில் நம்ம சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.